இப்ப சாப்பிடுங்க, உயிர் போனதுக்கு அப்புறமா பில்லு கட்டுங்க போதும். பிரபல பீட்சா நிறுவனத்தோட வினோதமான திட்டம். காலம் முழுக்க சாப்பாடு சாப்பிடலாம். ஆனா அதுக்கு செத்து போனதுக்கு அப்புறமா கட்டணத்தை கட்டுனா போதும் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? இதுக்கெல்லாம் சாத்தியமே இல்ல அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஆனா அப்படியெல்லாம் கிடையாது. பிரபல பீட்சா நிறுவனம் ஒண்ணு உயிரிழந்ததுக்கு பின்னாடி கட்டணம் செலுத்தக்கூடிய ஒரு வினோதமான முறைய கொண்டு வந்திருக்கு. இந்த காலத்துல பை now pay later திட்டம் பரவலா பயன்படுத்தப்படுது. குறிப்பா இளைஞர்கள் இதத்தான் அதிகமா யூஸ் பண்றாங்க. இதுக்கிடையில நியூசிலாந்தை சேர்ந்த ஒரு தனியார் நிறுவனம் இதை அடுத்த லெவலுக்கே எடுத்துட்டு போயிடுச்சு. நியூசிலாந்துல புகழ்பெற்ற ஹெல் பீட்சா அப்படிங்கிற நிறுவனம் வாடிக்கையாளர்களை இப்போ பீட்சாவை ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஆனா அதுக்கான கட்டணத்தை அவங்க இறந்ததுக்கு பின்னாடி செலுத்தலாம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்கு. இதை அவங்க ஆஃப்டர் லைஃப் பே அப்படின்னு சொல்றாங்க. 2023வது வருஷம் அந்த நிறுவனம் இப்படி ஒரு வினோதமான திட்டத்தை கொண்டு வந்துச்சு. எல்லாரும் இந்த திட்டத்தை தேர்ந்தெடுத்தா அந்த நிறுவனத்துக்கு வருமானமே வராது அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு வரலாம். இந்த திட்டம் 666 வாடிக்கையாளர்களுக்கு மட்டும்தான் வழங்கப்பட்டிருக்கு. அந்த 666 பேரும் உயிரோட இருக்கக்கூடிய வரைக்கும் எவ்வளவு பீட்சாவை வேணாலும் சாப்பிடலாம். ஆனா அதுக்கு ஒரு பைசா கூட கட்ட தேவையே கிடையாது. உயிரிழந்ததுக்கு பின்னாடி அதுக்கான கட்டணத்தை செலுத்தினா போதும். உயிரிழந்ததுக்கு பின்னாடி எப்படி செலுத்த முடியும் அப்படிங்கிற டவுட் வரும். இதுக்காக பிரத்யேக ஒப்பந்தத்துல கையெழுத்து போடணுமா? அவங்களோட மரணத்துக்கு பின்னாடி பணம் கட்டுறதுக்கு சட்டப்பூர்வமா செல்லுபடியாகக்கூடிய ஒரு ஒப்பந்தத்துல அவங்க கையெழுத்து போடணும். அதாவது உயிரிழந்ததுக்கு பின்னாடி பில்ல தன்னோட வங்கி கணக்குல இருந்து எடுத்துக்கலாம். அப்படி வங்கி கணக்குல பணம் இல்ல அப்படின்னா குடும்பத்தினர் கொடுக்கணும் அப்படின்னு தெளிவா குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த திட்டம் வினோதமா தோன்றலாம். இல்லனா இதுல ஏதாவது கூடுதல் கட்டணங்கள் இல்லனா அபராதங்கள் இருக்கும் அப்படின்னு நிறைய பேரு நினைச்சாங்க. இருந்தாலும் அது மாதிரி எதுவுமே கிடையாது அப்படின்னு ஹெல் பீட்சா CEO pen Cummins சொல்லியிருந்தாரு. அவர் இதை பத்தி மேலும் சொல்லும்போது, இப்போ எங்க பார்த்தாலும் பை now pay later திட்டம் தான் இருக்குது. அதை நாங்க அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போக முயற்சி பண்ணிருக்கோம். இது ஒரு விளம்பர யுக்தி தான். அதே நேரம் இதுல மறைமுக கட்டணம் எதுவுமே கிடையாது. 666 பேருக்கு இதை நாங்க வழங்கியிருக்கோம். அவங்க உயிரிழந்ததுக்கு பின்னாடி அதுக்கான கட்டணத்தை செலுத்துவாங்க. இந்த பை now pay later திட்டம் நியூசிலாந்து மக்களை எப்படி பாதிக்குது அப்படிங்கறத காட்டுறதுக்காகவே இப்படி ஒரு விளம்பரத்தை வடிவமைச்சோம். அத்தியாவசிய பொருட்கள் வாங்குறதுக்கு கூட மக்கள் பே லேட்டரை பயன்படுத்துறது கவலை கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. 18 வயசுக்கு மேற்பட்ட யார் வேணாலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருந்தது. அதுல இருந்து 666 பேர் தேர்வு செய்யப்பட்டாங்க. நியூசிலாந்துல இருந்து 666 பேருக்கும் ஆஸ்திரேலியாவிலிருந்து 666 பேருக்கும் இந்த சலுகை வழங்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் நியூசிலாந்தோட நுகர்வோர் பாதுகாப்பு அதிகாரிகள் இந்த திட்டம் பத்தி அப்பவே எச்சரிச்சாங்க. இது அடிமையாக்கக்கூடிய தன்மை கொண்டது அப்படின்னும் கடன் சிக்கல்களுக்கு வழிவகுக்கும் அப்படின்னும் எச்சரிச்சிருக்காங்க. இலவச பீட்சாவுக்கு ஆசைப்பட்டு இந்த வலையில சிக்கிக்க வேணாம் அப்படின்னும் எச்சரிச்சிருக்காங்க.